ஞானம் தேடும் என் சக பயணிகளே, வணக்கம். சில ஞானிகளின் கதைகள் அவர்களின் அற்புதங்களில் இல்லை, அவர்களின் கண்ணீர் துளிகளில் இருக்கின்றன. இன்று நமது தேடல் ஒரு துளி கண்ணீரால் இந்த பிரபஞ்சத்தின் வலியையே உணர முடிந்த ஒரு மகா ஞானியைப் பற்றியது. அவர்தான் திரு அருட்பிரகாச வள்ளலார். மருதூரில் பிறந்த ராமலிங்கம் என்ற அந்த சிறுவன் மற்றவர்களிடமிருந்து வேறுபட்டிருந்தான். படிப்பை விட தியானத்திலும் வழிபாட்டிலும் தனக்குள்ளிருக்கும் ஒளியை தேடுவதிலுமே அவனது மனம் லயித்திருந்தது. சிறுவயதிலேயே பிற உயிர்களின் வலியை தன் சொந்த வலியாக உணரும் அந்த அரிய குணம் அவரிடம் இயல்பாகவே குடிகொண்டிருந்தது. அது வெறும் இரக்கமல்ல, அது ஒரு ஆழ்ந்த ஒன்றிணைதல். ராமலிங்கம் வளர்ந்து உலகை வலம் வரத் தொடங்கினார். பசியால் வாடும் மக்களின் முகங்களையும் துன்பத்தில் உழலும் வாயில்லா ஜீவன்களையும் கண்டபோது அவரது இதயம் துடிதுடித்தது. ஒவ்வொரு உயிரின் துன்பமும் அவர் ஆன்மாவில் ஒரு காயத்தை ஏற்படுத்தியது. இந்த ஆழ்ந்த வேதனையிலிருந்துதான் ஒரு மகத்தான தத்துவம் பிறந்தது. அதுவே Jeevakarunyam. உயிர்கள் மீது காட்டப்படும் கருணையே வழிபாடு. ஒரு நாள் வறண்ட நிலத்தின் வழியே அவர் நடந்து செல்கையில் காய்ந்து கருகி உயிரற்று நின்ற ஒரு பயிரைக் கண்டார். மற்றவர்கள் அதை ஒரு சாதாரண காய்ந்த செடி என்று கடந்திருக்கலாம். ஆனால் வள்ளலார் அங்கே நின்றார். அந்த பயிரின் வேதனை, அதன் தாகம், அதன் மரண ஓலம் அனைத்தும் அவர் ஆன்மாவை தாக்கின. அவர் அந்த பயிரின் முன் மண்டியிட்டு அதன் வலியை தன் வலியாக ஏற்று கண்ணீர் விட்டு கலங்கினார். அந்த கணத்தில் அவர் வெறும் ராமலிங்கம் அல்ல, அவர் அந்த பயிராகவே மாறினார். வாடிய பயிரைக் கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற அவரது வாக்கு வெறும் வார்த்தையல்ல, அது ஒரு ஆன்மாவின் அனுபவம். அவரது கருணை மனிதர்களையும் விலங்குகளையும் கடந்து ஒரு புல்லின் நுனிவரை நீண்டது. அதுவே Jeevakarunyam. ஆனால் வள்ளலார் வெறும் வருத்தத்துடன் நின்றுவிடவில்லை. தன் கருணையை செயலாக மாற்றினார். பசியால் வாடும் ஒவ்வொரு உயிருக்கும் மதம், ஜாதி, இனம் பாராமல் உணவளிக்க வடலூரில் சத்திய தர்ம சாலையை நிறுவினார். அவர் மூட்டிய அந்த அணையா அடுப்பின் நெருப்பு இன்றும் நூற்றி ஐம்பது ஆண்டுகளைக் கடந்தும் லட்சக்கணக்கானோரின் பசியாற்றிக் கொண்டிருக்கிறது. அந்த நெருப்பு விறகால் எரிவதல்ல, வள்ளலாரின் ஜீவகாருண்யத்தால் எரிந்து கொண்டிருக்கிறது. வள்ளலார் ஒரு பெரும் தருமசாலையை நிறுவினார். ஆனால் Jeevakarunyam என்பது பெரிய செயல்களில் மட்டுமல்ல, ஒரு சிறிய செயலில் தொடங்குகிறது. நம்மை சுற்றி நம்முடைய கவனம் தேவைப்படும் வாடிய பயிர்கள் எத்தனையோ இருக்கின்றன. அது உதவியை நாடும் ஒரு நண்பராக இருக்கலாம், பசியில் இருக்கும் ஒரு உயிரினமாக இருக்கலாம், அல்லது அன்பை எதிர்பார்க்கும் நம்முடைய குடும்பத்தினராக இருக்கலாம். இன்று நாம் நீர் வார்க்கக்கூடிய அந்த ஒரு வாடிய பயிர் எது? உங்கள் எண்ணங்களை கீழே உள்ள விவாதத்தில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த இடம் நமது நவீன சத்சங்கமாக இருக்கட்டும். உங்கள் தேடல் தொடரட்டும். வேர்கள் நோக்கி, ஞானம் நோக்கி.